ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் போலீசார் இப்ப விசாரணை நடத்திட்டு வருது சினிமா வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த கொலை வழக்குல ரவுடி சம்போ செந்திலின் கூட்டாளி மொட்டை கிருஷ்ணனை போலீசார் தேடி வந்தாங்க. அவர் இப்ப குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றதா சொல்லப்படுது. மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் மேலும் வெளிநாடு தப்பி செல்வதற்கு முன்பு நெல்சன் மனைவி மோனிஷா தொடர்ந்து அவருடன் செல்போனில் பேசியதாகவும் போலீசார் நடத்திய விசாரணையில பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. இதைத் தொடர்ந்துதான் நெல்சன் மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ நெல்சனின் மனைவியின் வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் தலைமறைவாக உள்ள மொட்டை கிருஷ்ணனின் வங்கி கணக்கு சென்றிருப்பதை போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மொட்டை கிருஷ்ணனும் நெல்சனின் மனைவி மோனிஷாவும் சென்னை எம்ஆர்சி நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்ல சந்திச்சும் பேசியிருக்காங்க. இந்த நிலையில அந்த எழுபத்தஞ்சு லட்சம் எதற்காக அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு மோனிஷா கிட்ட தனிப்படை போலீசார் விசாரணை நடத்திருக்காங்க. அதற்கு அவரோ வழக்கு தொடர்பாகவும் நண்பர் என்ற முறையிலும் பணம் அனுப்பியதாக மோனிஷா கூறியதா சொல்லப்படுது. ஆனா மோனிஷா அளித்த பதில திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு போலீசார் இப்ப தீவிரமா விசாரணை நடத்திட்டு வராங்க. நெல்சனின் மனைவி மோனிஷா கொடுத்த ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதா என்ற கோணத்துல இப்ப போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க.